வணக்கம். இந்திய விமானப்படையிலிருந்து நான் காம்படன்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஹவுஸ் கீப்பிங் மற்றும் ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த ரெண்டு ஸ்ட்ரீமுக்கும் ஆள் எடுக்கிறாங்க. இது அக்னிவீர் ஸ்கீமில் தான் வேலைக்கு எடுக்கிறாங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சு இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா தாராளமாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. அதனால் இந்த எலிஜிபிலிட்டி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எலிஜிபிலிட்டியில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் எப்படி வேலைக்கு ஆட்கள் எடுப்பாங்க, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இந்த வேலையோட தன்மை, ஜாப் ப்ரொஃபைல் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வயது வரம்பு எவ்வளோன்னு பார்த்துருவோம். பதினெட்டு டு இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அவங்க எக்ஸாக்டான டேட்டே இங்கே கொடுத்துட்டாங்க. இந்த டேட் படி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாக்டாக பதினேழரை வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதில் இருந்து ஒரு நாள் முன்ன பின்ன இருந்தாலும் உங்களுக்கு இங்கே அப்ளை பண்ண முடியாது. கல்யாணம் ஆகாத ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். காலி பணியிடங்கள் பொறுத்தவரை ஆல் ஓவர் இந்தியா தொள்ளாயிரம் காலி பணியிடங்கள் வரும். எக்ஸாம் டேட்டு அவங்க அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. பட் நூறு சதவீதம் உங்களுக்கு மார்ச் மந்த்து லாஸ்ட் வீக்கில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அதனால ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். கல்வி தகுதியை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி டென்த்து மட்டும் முடிச்சிருந்தாலே போதும், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜஸ்ட் பாஸ் ஆக இருந்தாலும் நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான். அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சிருப்பாங்க. அதை நம்ம ஃபில் பண்ணி போஸ்டல் அட்ரஸில் அந்தந்த பர்டிகுலர் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம அனுப்பணும். அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு செலவுன்னு பார்த்தோம்னா போஸ்டல் அனுப்புகிற செலவு, ஸ்டாம்ப் போட்டுற செலவு மட்டும்தான் வரும். அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட்டு ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிட்டு எயித்து பிப்ரவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடைசி தேதி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த தேதிக்குள்ள அந்த நீங்கள் அனுப்புகிற போஸ்ட்டு அந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனுக்கு போய் சேர்ந்துருக்கணும். இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு நான் ஏற்கனவே ஆகஸ்ட் மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்கேன். How to fill application ஃபார்ம்லேயே அந்த வீடியோ நேம் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் நம்ம சொல்கிற மாதிரியே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதில் எதுவுமே அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கரெக்டாக நான் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சரியாக இதுக்கு அப்ளை பண்ணிட்டீங்கனாலே போதும், நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த அட்மிட் கார்டு வீட்டுக்கு வந்துடும். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுத்துருக்கேன். Air Force Non Combatant ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெக்யூர்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் அப்படியே கடைசியாக ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இதில் இது சம்மந்தமான எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஜாப் ப்ரொஃபைல் எப்படி இருக்கும், எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கான வீடியோ நான் இதிலே எம்பர்ட் பண்ணியிருக்கேன். இதுலனாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும், அப்படியே கடைசியாக ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இதில் கடைசியாக உங்களுக்கு எஃப்ஏக்யூஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்கு மேலேயே இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்ஸ் அண்ட் வீடியோஸ்னு இருக்கா. இதுக்கு கீழே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன்னா இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சைடில் டவுன்லோடை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் பிடிஎஃப்னு ரெண்டாவது கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டாவது பக்கத்தில் உள்ள டவுன்லோடை கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிரும். நாலு பேஜஸ் கிட்ட இருக்கும். இதை தான் நம்ம கரெக்டாக ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பணும்.
How to fill application ஃபார்ம்னு இருக்கா, இந்த இதில் வாட்சை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இதை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ பார்த்து கரெக்டாக அக்யூரேட்டாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம ஆகஸ்ட் மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்ட வீடியோ. ஸோ இதில் நீங்கள் ரெண்டு சின்ன சேஞ்சஸ் மட்டும் தான் பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி எல்லாமே சேம் தான். அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே சேமாக தான் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட் ஏன்னா இது பழைய வீடியோங்கிறதுனால அந்த டேட்டு மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். அதை எப்படி டேட்டில் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு மட்டும் நான் சொல்லியிருந்தேன். அப்ளிகேஷன் ஃபார்மில் இந்த மூணாவது இருக்கா, டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு கேட்டிருக்காங்களா, இதில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை இங்கே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏஜ்னு போட்டு இயர்ஸ் அண்ட் மந்த்ஸ்னு கேட்டிருக்காங்களா, இதில் தான் உங்களுக்கு சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை வச்சு தான் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்லேருந்து இப்போ வர எவ்வளோ ஏஜ் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அதுக்கு கூகுளில் போயிட்டு ஏஜ் கால்குலேட்டர்னு போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி காமிக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துக்கோங்க. ரெண்டாவது ஏஜ் அட் the date ஆஃப்னு இருக்கா, இதில் இதுக்கான லாஸ்ட் டேட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிப்ரவரி இருபத்தி நாலு இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதுதான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ கொடுத்தோடனே ஒரு அவுட்புட் வரும், ஏஜ் எவ்வளோ, இந்த இதை கால்குலேட்டர் கொடுத்தீங்கன்னா இந்த அவுட்புட் வரும். ஸோ என்ன ஏஜ் வந்திருக்கும் இங்கே பாருங்க, இதில் டேஸ் வர வந்துருமா, இது வர நம்மளுக்கு தேவையில்லை, டேஸ்லாம் தேவையில்லை. நம்ம இங்கே இந்த ஏஜ்னு இருக்கிற இடத்துல நைன்டீன் இயர்ஸ், இங்கே என்ன வந்திருக்கோ அதை அப்படியே எழுதிக்கோங்க, நைன்டீன் இயர்ஸ் ஃபைவ் மந்த்ஸ், இதை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு நான் செப்டம்பர் அந்த மாதிரி கொடுத்துருப்பேன். ஸோ இதில் இந்த லாஸ்ட் டேட்டை நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து அப்ளிகேஷன் ஃபார்மில் இந்த டேட்டுன்னு கொடுக்குற இடத்துல நீங்கள் எந்த தேதியில் அனுப்ப போகிறீங்களோ அந்த தேதி கொடுக்கணும். இப்போ பதினாலு பிப்ரவரியில் நான் போஸ்டரில் அனுப்ப போகிறேன் அப்படின்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு போடுங்க. அவ்வளோதான் சேஞ்சஸ். அதே இதை இங்கே போட்டுருங்க, பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எந்த தேதியில் அனுப்ப போகிறீங்களோ அந்த தேதியை போடுங்க. இந்த ரெண்டு சேஞ்சஸ் மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். தேதியில் மட்டும் தான் சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி இந்த ஃபார்மை ஒன்றாவது சீரியல் நம்பர்லேருந்து கடைசி வர நம்ம சொல்கிற மாதிரியே இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரியே அப்படியே ஃபில் பண்ணி அனுப்புங்க. அடுத்து இதனுடைய ஜாப் ப்ரொஃபைல், வேலை தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் ரெண்டு ஸ்ட்ரீமுக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஒன்று ஹாஸ்பிட்டாலிட்டி, இன்னொன்று ஹவுஸ் கீப்பிங். ஹாஸ்பிட்டாலிட்டியை பொறுத்தவரை உங்களுக்கு சமையல் சம்பந்தமான வேலைகள் தான் இருக்கும். ஸோ அப்போ சமையல் சம்பந்தமான நாலேஜ் உங்கள்கிட்ட நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதில் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்னு எதுவுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டாலும் ஓகே தான். அந்த மாதிரி நிறைய பேர் லாஸ்ட் டைமும் வேலைக்கு போயிருக்காங்க, எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல் அப்ளை பண்ணி ஜஸ்ட் அவங்க அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டவங்க தான். அடுத்து ஹவுஸ் கீப்பிங் ஸ்ட்ரீமுக்கு உங்களுக்கு மல்டி டாஸ்கிங் ஒர்க்கு நிறைய இருக்கும். இப்போ மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, தோட்ட வேலை, அதுக்கப்புறம் டெய்லரிங் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். பார்பர் முடி வெட்டுறவங்களா இருந்தாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வேலைக்கு ஹவுஸ் கீப்பிங்கில் உங்களுக்கு இருக்குது. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி வாட்ச் பாருங்கள். ஸோ இதில் வந்தீங்கன்னா ப்ரொசீஜர் டு அப்ளைன்னு கீழே நிறையா ஸ்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு ஸ்டேஷன் கிட்ட உங்களுக்கு இருக்குது. இதில் நீங்கள் ரொம்ப தூரமாக உள்ள ஸ்டேஷன்லாம் அப்ளை பண்ணாதீங்க. நான் இந்த வெப்பேஜ்லேயே நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஸ்டேஷன் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் தனியாக எடுத்து கொடுத்துருக்கேன். தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படியே கிட்டத்தட்ட இந்த தொண்ணூறு ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு பத்து பதினோரு ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் நான் உங்களுக்கு இதில் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் எந்த ஸ்டேஷன் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ இல்லை நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிங்களோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ சீரியல் நம்பர்லாம் இங்கே மாற்றி மாற்றி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, ஒன்று ரெண்டு பதினேழு இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்களோ தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே வந்துட்டு இதில் நம்ம எதுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். இப்போ திருவனந்தபுரம் இல்லை சூலூர் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா சூலூர் இங்கே எத்தனை சீரியல் நம்பரில் இருக்குன்னு பாருங்கள். பதினெட்டாவது சீரியல் நம்பர். நேராக நீங்கள் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் போங்க. பதினெட்டாவது உங்களுக்கு சூலூர் கோயம்புத்தூரில் உள்ள ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் வரும். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் ஃபைனலாக கடைசியாக உள்ள அந்த காலமில் ஹவுஸ் கீப்பிங், ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? இது எல்லாமே அந்தந்த ஸ்டேஷனில் உள்ள அவைலபிள் வேகன்சி. இப்போ நீங்கள் சூலூர் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டி ட்ரேடில் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஹவுஸ் கீப்பிங் இங்கே அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம அப்ளை பண்ண போகிற ஸ்டேஷனில் நம்மளுக்கு ஏற்ற அந்த ஸ்ட்ரீம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இப்போ திருவனந்தபுரம் நீங்கள் ஹவுஸ் கீப்பிங் அப்ளை பண்ணலாம், ஹாஸ்பிட்டாலிட்டி அப்ளை பண்ண முடியாது. அதனால ஃபஸ்ட்டு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு செக் பண்ணுங்கள், நம்ம அப்ளை பண்ண போகிற ஸ்ட்ரீம் இங்கே இருக்கா, அதுக்கப்புறம் அந்த இது இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எல்லா பிடிஎஃப்மே நான் அந்த வெப்பேஜில் உங்களுக்கு கடைசி கொடுத்துருக்கேன். So official notification, application form, அதுக்கப்புறம் கன்சென்ட் ஃபார்மு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது தேவைப்படும் எல்லாமே இங்கே டவுன்லோடில் கொடுத்துருக்கேன். அடுத்து ரெண்டு வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன், எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ. அந்த ரெண்டு வீடியோவுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ் நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டே உங்களுக்கு இந்த செலெக்ஷன் ப்ராசஸில் ரிட்டன் டெஸ்ட் தான் இருக்கும். இப்போ முதல் நாள் நீங்கள் செலெக்ஷன் அட்டன் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் நாளே ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டாக ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு உடனே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஸோ மதியமே உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டையும் கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரிட்டன் எக்ஸாம் ஃபிசிக்கல் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டாவது நாள் ஸ்ட்ரீம் சூட்டபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு வைப்பாங்க. நம்ம ஹாஸ்பிட்டாலிட்டி இல்லை ஹவுஸ் கீப்பிங்க்கு அப்ளை பண்ணுவோம்ல, அதில் பர்டிகுலர் டாஸ்க்கை நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்ட சொல்லுவாங்க. இப்போ ஹாஸ்பிட்டாலிட்டி நீங்கள் அப்ளை பண்ண சொன்னீங்கன்னா, அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா சமைச்சு காட்டணும். அதே மாதிரி அவங்க சில கேள்விகள்லாம் கேட்பாங்க, அந்த கேள்விக்கும் நம்ம பதில் சொல்லணும். இதே இது ஹவுஸ் கீப்பிங் இங்கே அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரேடு ஏதாவது ஒரு இடம் கொடுத்துட்டு அதை க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாமே இருக்கும். அடுத்து இந்த ட்ரேட் டெஸ்ட்டை பாஸ் ஆகிறவங்களுக்கு ஃபைனலாக மெடிக்கல் டெஸ்ட் வைப்பாங்க ரெண்டாவது நாள். இது ரெண்டுமே ரெண்டாவது நாளில் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாம் நீங்கள் செலக்ட் ஆகி வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே, அதாவது அடுத்த மாதமே உங்களுக்கான அந்த வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கான லெட்டர் வந்துடும். ரொம்ப சீக்கிரமாக எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிடும். இதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான். இந்த ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் எடுக்கீங்களோ அதுதான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியது. ஏன்னா இந்த ரிட்டன் எக்ஸாம் மார்க்கை தான் உங்கள் ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வர கொண்டு வருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய மார்க் இதில் எடுக்க பாருங்க. மீதி எல்லா ஈவெண்ட்டுமே உங்களுக்கு குவாலிஃபைங் இன் நேச்சர் தான், ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும், அதுக்குன்னு எந்த ஒரு மார்க்கும் கிடையாது. ஓகே, இப்போ ரிட்டன் எக்ஸாமில் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ இதில் உங்களுக்கு ரெண்டு சப்ஜெக்ட் தான் கேட்பாங்க. ஒன்று ஜென்ரல் இங்கிலீஷு டென்த்து லெவலு, இன்னொன்று general knowledge tenth C B S E standard level. இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்குமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பத்து பத்து மார்க்கு. அதாவது ஒரு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா ஒரு மார்க் கொடுப்பாங்க. இதில் நெகட்டிவ் மார்க்குன்னு எதுவுமே கிடையாது. அதனால எல்லா கொஸ்டினுமே நீங்கள் அட்டன் பண்ணலாம். அப்போ ரெண்டு சப்ஜெக்டையும் சேர்த்து உங்களுக்கு டோட்டலாக இருபது கொஸ்டின் கிட்ட கேட்பாங்க, இருபது மார்க்.
இந்த ரிட்டன் எக்ஸாமுக்கு எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள். இதில் நம்ம சொல்லியிருக்கிறத அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். என்னென்ன டாபிக்ஸ்லாம் கேட்பாங்க, சிலபஸ் பிடிஎஃப்ல என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்கும் எல்லாமே ரெடிமேடாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். இல்லை நம்ம வெப்பேஜ் வந்தோம் ஐஏஎஃப் நான் காம்படன்ட் சிலபஸ்னு இருக்கா, இதுக்கு பக்கத்தில் உள்ள வாட்ச் வீடியோ கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோ ஓப்பன் ஆயிரும். அதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, எப்படி நம்ம படிக்கணும், எவ்வளோ மார்க் எடுத்தால் எவ்வளோ கட் ஆஃப் வரும், எவ்வளோ வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அதிலே நான் சொல்லியிருப்பேன். ஓகே, அடுத்து ஃபிசிக்கல் உங்களுக்கு one point six kilometre running இருக்கும். ஆறரை நிமிஷத்துக்குள்ளே ஓடி முடிக்கணும். இப்போ இருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஆரம்பித்தா கூட இந்த டைமை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ரன்னிங் முடித்த பிறகு உங்களுக்கு பத்து புஷ்அப், பத்து சிட்டப்ஸ், டுவெண்ட்டி ஸ்குவாட்ஸ் இதெல்லாமே எடுக்க சொல்லுவாங்க. அடுத்து ஃபிசிக்கல் செலக்ட் ஆகி வர்றவங்களுக்கு ஸ்ட்ரீம் சூட்டபிலிட்டி டெஸ்ட், அதான் சொன்னோம்ல ட்ரேட் டெஸ்ட் அப்படின்னு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு வேறு மாதிரியும் ஹவுஸ் கீப்பிங்க்கு வேறு மாதிரி ட்ரேடும் இருக்கும். ஸோ என்னென்ன கேட்பாங்க அப்படிங்கிறத இங்கே நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அதான் உங்களுக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி அப்ளை பண்ணுறீங்கன்னா குக்கிங் சம்மந்தமான நாலேஜ் இருக்கணும், என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்ண தெரியணும் அப்படிங்கிற நாலேஜ் இருக்கணும். இது சம்மந்தமாக நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன் நம்ம சேனலில், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஃபைனலாக உங்களுக்கு மெடிக்கல் செக் பண்ணுவாங்க. மெடிக்கலை பொறுத்தவரை ஐஏஎஃப் ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஸ்டாண்டர்டில் நார்மலாக என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்கோ அது எல்லாமே செக் பண்ணுவாங்க. இதுக்கும் நான் தனியாக வீடியோ போடுறேன். ஸோ இதுதான் இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில். இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதில் ரிப்ளை பண்ணுவேன். என்ன ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வேலைக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்ததுன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப அருமையான ஒரு வேலைவாய்ப்பு. போட்டிலாம் ரொம்ப நீங்கள் நார்மலாக ஆல் இந்தியா லெவலில் இருக்கிற அளவுக்கு இதில் இருக்காது. அந்த ஸ்டேஷனில் யார் வராங்களோ அவங்க கூட மட்டும்தான் போட்டி. ஸோ அதனால் எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எலிஜிபிலிட்டியில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அது இருக்கும். இந்த வேலை சம்மந்தமாக அடுத்தடுத்து அப்டேட்டு வீடியோஸ் எல்லாமே நம்ம கொடுப்போம். ஸோ அதனால் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.